Hello friends, welcome to B K cooking channel. First time நீங்கள் எங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கால் கிலோ மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இது எங்கள் ஊரில் மரிச்சினி கிழங்குன்னு சொல்லுவோம். கிழங்கு தோலை நல்லா சீவி கழுகி இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் உப்பு, கிழங்கு முழுசாகவே சேர்த்து ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கால் கிலோ கிழங்கு தான் எடுத்திருக்கேன். இப்போ கிழங்கு ஆறட்டும், தனியாக வச்சிடலாம். இப்போ ஸ்வீட்டுக்கு தேவையான கருப்பட்டி பாகு காய்ச்சி எடுத்துடலாம். கொஞ்சம் தண்ணி, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். கால் கிலோ கருப்பட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகம் பிடிக்கும்னா ஒரு நூறு கிராம் கூட எடுத்துக்குங்க. ஒரு அஞ்சு ஏலக்காய் தள்ளி அந்த தண்ணியிலே போட்டுக்கிறேன். கிழங்கு சூடு ஆறிடுச்சு. இந்த மாதிரி பெரிய சீவல்ல சீவி எடுத்துருங்க. இப்போ ஒரு பவுலில் துருவிய கிழங்க வேறொரு பவுலுக்கு மாற்றிடலாம். எனக்கு ஒரு கப்பு வந்திருக்கு. அந்த ஒரு கப் கிழங்குக்கு நான் கால் கப் ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப் தேங்காய் துருவல். இப்போ ஒரு கப் மரவள்ளி கிழங்கு, கால் கப் ரவை, ஒரு கப் தேங்காய், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே காய்ச்ச கருப்பட்டி பாகு இதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் சூடாகவே அதில் ஊற்றிக்கிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. சூடாக அதில் ஊற்றிட்டு நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போது அதை இன்னொரு தட்டுக்கு மாற்றிடலாம். அந்த தட்டில் கரெக்டாக வர மாதிரி ரவுண்ட் பண்ணி ஸ்பூன் வச்சு நல்லா அமுக்கி இந்த மாதிரி விட்டுருங்க. கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி தட்டில் கரெக்டாக வர மாதிரி பண்ணி விட்டுருங்க.
இப்போ முந்திரி பருப்பை இந்த மாதிரி மேலே வச்சு விடுங்க. உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி மேலே வச்சு விடுங்க. நான் இன்றைக்கி முந்திரி பருப்பை மட்டும்தான் எடுத்திருக்கேன். பாதாம், பிஸ்தா அந்த மாதிரி இருந்தால் போட்டுக்குங்க. இது எதுவும் இல்லைன்னா நம்ம வேர்க்கடலை கூட இதில் சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது மேலே ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேன். இப்போ இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு ஸ்டாண்ட் வச்சு தட்டை மேலே வச்சுருங்க. எனக்கு இது ரெடி ஆகிறதுக்கு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் கிழங்கு வேக வைக்காமல் பண்ணியாச்சுன்னா முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் ஆகும். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.